பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வாழை இலையும் பாம்பும் அப்படிங்கிறது பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்ம முன்னோர்கள் அறிந்து வைத்திருந்த ரகசியம். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் வாழை இலையை அரிதாகத்தான் பயன்படுத்துகின்றோம். ஏதாவது திதி வருது, திவசம் வருது, பண்டிகை வருதுன்னா தான் தலைவாழை இலை போட்டு சாப்பிட்றோம். மற்ற நாள்லாம் எல்லாம் பிளேட்டு தான், எல்லாம் டிஷ்ஷஸ். எல்லா வீட்லையுமே இப்போ டிஷ் வாஷர்னு வந்துருச்சு. பாத்திரம் உபயோகப்படுத்திய பாத்திரத்தை கழுவுவதற்காக, ஏன்னா கழுவுவதற்கு ஆள் கிடைக்கிறது இல்லை, அதனால டிஷ் வாஷர்னு ஒன்று வச்சு வாஷ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இப்போ எவர் சில்வரும் அதனுடைய மகிமையை ஒதுக்கி வைத்து விட்டு டிஷ் வாஷர், பீங்கான் தட்டம் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படின்னு எல்லா திருமணங்களையும் வாழை இலையில பரிமாறிட்டு இருந்தாங்க. அதுலயும் நம்முடைய தமிழகத்துல பாத்தீங்கன்னா வாழை இலை விருந்து அப்படிங்கிறது ஒரு மருத்துவ ரீதியாக நல்ல விருந்துன்னு சொல்லலாம். இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணங்கள் என்னன்னு தெரிந்து கொள்ளலாம். வாழை இலை விருந்துக்கு சமைத்த உணவிலே ஏதாவது நஞ்சு இருந்தாலும் அது வாழை இலை நீக்கிவிடும். நம்ப முடியலையா? பாத்தீங்கன்னா பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னுமே கிராமங்கள்ல பாம்பு கடிச்சா முதல் உதவி என்ன பண்ணுவாங்க, வாழை மட்டையிலிருந்து சாறு பிழிந்து அந்த சாறை குடிக்க வைப்பார்கள். அதே மாதிரி அதனுடைய அடிக்கிழங்கிலிருந்து சுரக்கும் நீரை எடுத்து குடிப்பதற்காக கொடுப்பார்கள். அதற்காகத்தான் பெருவாரியான மக்கள் கொடுக்கக்கூடிய கோயில் இல்ல திருமணம், இன்னும் சில பகுதியில இறப்பு வீடுகளில் கூட அந்த வாழை இலையை கட்டி வைக்கிறாங்க. ஏதாவது திடீர்னு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தால் அந்த வாழை இலை முதலுதவியாக பயன்படுத்தட்டும் அப்படிங்கறதுக்காகத்தான் வாழை கன்று நடவு செய்கின்றார்கள். நம்ம ஆயுத பூஜைக்கு ஒன்று பண்றோம், கல்யாணத்தன்னைக்கு ஒன்று வைக்கிறோம், அதோட சரி. வாழையை மங்களகரமானதுன்னு சொல்லிட்டு இருப்போம். திருமண பந்தல்லையுமே பாத்தீங்கன்னா வாழை மரம், அதே மாதிரி நம்ம இறந்த பின் எடுத்து செல்லக்கூடிய அந்த இடுகாட்டு பாடை, இந்த வண்டியில கொண்டு போனோம்னாலும் ரெண்டு பக்கமும் வாழை மட்டை கட்டியிருப்பாங்க. இது வாழை மரம், சின்ன வாழை மரத்தை கட்டியிருப்பாங்க. எங்கெங்கு காணிலும் வாழை மரத்தையே வைத்தார்கள் தொல் தமிழர்கள். நச்சு முறிப்பதற்கு முதல் உதவியாக இருப்பது வாழை மரம். அதே மாதிரி எந்த அமங்கலமும் நடக்காமல் இருந்தால் அது மங்களம் தானே. அதுக்கு தான் அறிவியல் பூர்வமாக நம்ம வாழை இலையை பயன்படுத்திட்டு வந்தோம். நம்ம வாழை இலையை தேர்ந்தெடுத்ததுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. அதாவது வாழை இலையில ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்குது. அதனால உடல்ல செல் சிதைவு ஏற்படாமல் இளமையாக வைத்திருக்க உதவும். அதே போல மன அழுத்தம், புற்றுநோய் மற்றும் இதய நோய்களை வெகுவாக நீக்குவதற்கும் வாழை இலை பயன்படுத்தப்படுகின்றார்கள். இப்ப வாழை இலையில பாத்தீங்கன்னா பாலிபினால் அப்படின்னு ஒரு பொருள், செல்கள்ல உள்ள டிஎன்ஏவை கதிர்வீச்சுகளிலிருந்து காப்பாற்றுவதற்கும் இந்த பாலிபினால் பயன்படுத்தப்படுகின்றது. சிறுநீரக கல்லுக்கும் வாழைத்தண்டு சாறு பயன்படுத்தப்படுகின்றது. வாழை இலையும் சிறுநீரகம் மற்றும் விதைப்பை தொடர்புடைய பிரச்சனைகளிலிருந்தும் நம்மளை காப்பாற்றுகின்றது. அதனாலதான் வாழை இலையில உள்ள பச்சையம் நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கின்றது. சூடான சாப்பாட்டை இலையில வாழை இலையில பரிமாறும் போது அந்த சூட்டுல அந்த வாழை இலை லேசாக வெந்து அந்த பச்சையத்துல உள்ள பாலிபினால் என்பது நம்முடைய சாதத்தின் மூலமாக அந்த பாலிபினால்ல விட்டமின் ஏ இருக்கு, சிட்ரிக் அமிலம் இருக்குது, கால்சியம் இருக்குது, கரோட்டின் இருக்குது. இதெல்லாம் உணவின் மூலமாக வாழை இலை மூலம் போட்டு சாப்பிடும் போது நமக்கு கிடைக்கின்றது. வாழை இலையின சிறப்பு அம்சமே அதன் குளிர்ச்சி தன்மை தான். மரத்திலிருந்து அறுத்தெடுக்கப்பட்ட பின்பும் வாழை இலை ஆக்சிஜனை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். அதனாலதான் ஆயுள் அதிகரிக்க அந்த காலத்திலிருந்தே நம்ம வாழை இலையில 100 ஆண்டு காலம் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். வாழை இலையில வைக்கப்படும் கீரைகள், காய்கள், பழங்கள், பூக்கள் சீக்கிரம் வாடாது. இன்னும் பூக்கடையில பாத்தீங்கன்னா அந்த பூவை வாங்கினீங்கன்னா அது மாலையாக இருந்தாலும் சரி, இல்ல பூக்களாக இருந்தாலும் சரி, வாழை இலையில வச்சு கட்டி கொடுப்பாங்க. அதனாலதான் அந்த பூவை வீட்டுக்கு பயன்படுத்தும் போது கூட நன்றாக வாடாமல் இருக்கும். வாழை இலையில சாப்பிட்றதுனால இளநரை வராது. நீண்ட நாட்கள் தலைமுடி கருப்பாக இருக்கும். நம்ம டை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கலரிங் போக வேண்டிய அவசியம் இல்லை. வாழை இலையினுடைய குளிர்ச்சியும் வெளியிடும். ஆக்சிஜனும் தீப்புண்ணுக்கு இதமாகவும் விரைவாக காயங்களை ஆற்றக்கூடிய சக்தியும் கொடுக்கும். வாழை இலை சருமத்தில் ஒட்டாது மற்றும் நோய் தொற்று ஏற்படுத்தாது என்பதால் தீக்காயம் பட்டவங்களுக்கு கூட வாழை இலையில படுக்க வச்சு இல்ல உட்கார வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. வாழைத்தண்டு சாறும் வாழை கிழங்கின் சாறும் நல்லதொரு நச்சு முறிப்பாய்களாக இருக்கின்றது. அதனாலதான் நம்ம அடிக்கடி தாய்மார்கள்லாம் வாழைத்தண்டு சாப்பிடுங்க, வாழைத்தண்டு சாப்பிடுங்கன்னு வாழைத்தண்டை அறிந்து அதை கூட்டாகவும் காயாகவும் வைத்து கொடுக்கின்றார்கள். அதே போல வாழை இலையில தேன் தடவி படுக்க வைப்பாங்க. தீக்காயம் பட்டவங்களை எல்லாம் சிலமும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் சாதாரணமாவே படுத்திருந்தாலும் அந்த தேன் தடவி இருப்பதனால சீக்கிரமாக இந்த தீக்காயம் எல்லாம் ஆகும். குளியல்ல கூட இன்னைக்கு வாழை இலையை பயன்படுத்துறாங்க. உடலில் குறைந்த ஆடைகளுடன் இருக்க வைத்து வாழை இலையை போர்த்து உடல் முழுவதும் கட்டிவிட்டு அந்த ஸ்டீம் பாத் சொல்றாங்க இல்லைங்களா, சூரிய வெப்பத்தால் சில மணி நேரம் நீங்க ஸ்டீம் பாத் எடுத்தாலும் சரி, கடற்கரையில அப்படி படுத்திருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டு கொல்லைப்புறம் இல்ல மாடிப்புறம் அந்த ஃப்ளோர்ல வந்து படுத்திருந்தாலும் சரி, நல்ல சரும நோய்கள்லாம் வராது. அதே மாதிரி துவாரங்கள் நுண்ணிய அடைபட்டிருந்த தோல்ல நுண்ணிய துவாரங்கள்லாம் சீக்கிரம் மறுபடியும் திறக்க வைத்து நோய் தோல் மூலமாகவும் நம்மை சுவாசிக்க பயன்படுத்தும். இயற்கை சிகிச்சை முறையில வாழை இலை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதனால நம்ம வீட்லயாவது வாழை இலையில, அதுக்காக தான் தலை வாழை இலையில போட்டு சாப்பிடுங்கிறாங்க. அந்த காலத்துல ஆஞ்சநேயரை ராமச்சந்திரமூர்த்தி ஒரே வாழை இலையில போட்டு அந்த தலை வாழை இலையில அந்த நரம்புக்கு அந்த பக்கம் நம்ம காயெல்லாம் வைக்கிறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் சத்தானது. அதெல்லாம் வந்து ஆஞ்சநேயருக்கு கொடுத்து இந்த பக்கம் சாதம் மட்டும் வைத்து ராமச்சந்திரமூர்த்தி சாப்பிட்டாராம். ஒரு சமயம் ஆஞ்சநேயர் உடன் சாப்பிட இருக்கும்போது ஒரே இலையில ரெண்டு பேரும் சாப்பிட வைப்பார்கள். அதனாலதான் வந்து அந்த சாதம் போறது இந்த பக்கம், அந்த சத்துக்கள் மிகுந்த காய், கூட்டு, மற்ற பொரியல், அவியல் எல்லாம் வந்து அந்த நடுத்தண்டிற்கு இந்த புறம் உப்பு, ஏன்னா அதெல்லாம் குறைஞ்சு வைக்கணும். உப்பு ஊறுகாய் எல்லாம் அந்த வலது நுனி லெப்ட் சைடு வைப்பாங்க. குறைவாக சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வாழைத்தண்டுக்கு நடு தண்டுக்கு இந்த பக்கம் இருப்பதெல்லாம் குறைவாக வைப்பார்கள். இன்னைக்கு டயபெட்டிஸ் வந்துருச்சு, சாதம் கொஞ்சம் வச்சிருக்க ஒரு கப்பு, 5 கப்பு கீரை, கூட்டு, காய் இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கிறோம். ஆக வாழை இலையின் மகிமையை அறிந்து வாழையடி வாழையாக நம்முடைய குடும்பம் தலைத்தோங்க தலைவாழை இலை போட்டு அடிக்கடி வீட்டிலே உணவு சாப்பிட்டு நல்ல வளமான உடலையும் தேக ஆரோக்கியத்தையும் அனைவரும் கட்டி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.